கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை முகாம் நடத்தப்படுவதாக வதந்தி திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் குவிந்த பெண்களால் பரபரப்பு. பெண்களின் சுயமரியாதைக்காகவும் அவர்களது உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் விதமாகவும் மாதந்தோறும் 1000 ரூபாவை வங்கிக் கணக்கில் வரவு வைக்கும் புதிய திட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டது. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை என்ற இத்திட்டத்தில் இணைவதற்கான சிறப்பு முகாம்கள் 2 கட்டங்களாக நடைபெற்றது. முதற்கட்ட முகாம்கள் ஜூலை 24 தேதி முதல் ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரை நடைபெற்றது. இரண்டாம் கட்ட முகாம்கள் ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதுவரை 1.54 கோடி விண்ணப்பங்கள் பெறப்பட்டு கைபேசி செயலி வழியாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக வருவாய்த்துறையின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம் பெறும் மாற்றுத்திறனாளிகள் தவிர அக்குடும்பத்தில் உள்ள தகுதி வாய்ந்த பெண்கள் மற்றும் இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய தேசிய திட்டம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர் நல வாரியம் ஆகிய திட்டங்களில் முதியோர் ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியதாரர் அல்லாத தகுதி வாய்ந்த பெண்களும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. இந்நிலையில் இன்று கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக சிறப்பு முகாம்கள் இன்று நடைபெறுவதாக சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த தகவல் முற்றிலும் வதந்திதான் என்று தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்துள்ளது. இதுபோன்ற பொய்யான தகவல்களை வாட்ஸ்அப்பில் பரவி வரும் புகைப்படத்தை யாரும் நம்ப வேண்டாம். மகளிர் உரிமை தொகை தொடர்பாக சிறப்பு முகாம் ஏதும் நடைபெறவில்லை என்றும் தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. பொய்யான தகவல்களை பரப்புவோர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது. இந்நிலையில் இன்று திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் முகாம் நடைபெறுவதாக பொதுமக்கள் பலருக்கு விஷயம் பரப்பி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் குவிந்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பொதுமக்கள் பலரும் விண்ணப்பத்துடன் அங்கு வந்திருந்தனர். இதற்கிடையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டு இருந்தது. அதில் அனைத்து மகளிர் உரிமைத்தொகை தொடர்பான எவ்வித முகாமும் தற்போது மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடத்தப்படவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அதில் குறிப்பிடப்பட்டு இருந்தது. இதையடுத்து பொதுமக்கள் அந்த நோட்டீஸை படித்து ஏமாற்றத்துடன் கலைந்து சென்றனர்.
நீங்க எங்க இருந்து வரீங்க, எதை பார்த்து எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எல்லாருமே வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்கோம். எல்லாருக்குமே இன்னைக்கு நேற்றுலேருந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து மகளிர் உதவித்தொகைக்கான எழுதி கொடுக்கறதுக்கு வந்து இன்னைக்கு வரதா சொல்லி இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் அறிவிச்சிருக்காங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்திருக்கு. ஸோ அதை நம்பி நிறைய இடத்துல இருந்து மக்கள் வந்திருக்காங்க. ஆனால் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இது வந்து ஃபேக் நியூஸ்னு. ஃபேக் நியூஸாக இருந்தால் எப்படி வாட்ஸ்அப்பில் போடுறதுக்கு அளவு கொடுக்குறாங்க? சப்போஸ் ஒரு நியூஸ் அது மாதிரி ஃபேக்னா கூட இவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம் இல்லையா? எங்கேருந்து வேணாலும் வராங்க. கிராமத்துலேருந்து நிறைய மக்கள் வந்திருக்காங்க. காலையிலேருந்து எல்லாரும் திரும்ப போயிட்டு இருக்காங்க. இதுக்கான இன்ன வரைக்குமே அது ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது. இது வந்து யார் ஃபர்ஸ்ட் அலௌன்ஸ் பண்ணியிருக்கிறது, இது யார் ஃபேக்காக போட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
இருந்தாலும் பரவாயில்லைங்க, நிஜமாக்குங்க.
ஆமா, இதுக்காக நிறைய பேர் வந்து எங்கெங்கேயோ இருந்து வந்திருக்காங்க.
எங்களுக்கு எனக்கு வீட்டுக்காரர் இல்லைங்க, எனக்கு உதவித்தொகை வரல.
இந்த உதவித்தொகைக்காகவும் ஜோதி சார்.
உங்க பேருமா?